கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
உமையாள், நீ பண்றது எதுவும் எனக்கு பிடிக்கல, பாத்துக்க. இங்க பாரு, அமைதியா உன் வேலையை மட்டும் பாரு. இனி எனக்கு பொண்ணு பாக்குறத நான் பாத்துக்கிறேன். இப்படி போய் எங்கேயோ பாக்குறதுக்கு நீ நம்ம அண்ணன் பொண்ணுங்களை யாராவது ஒருத்தர் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போலாம். நம்ம அண்ணன் நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா தான் இருக்கான். வேதா, நிறுத்து வேதா. உனக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், அவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத பேசாத நீட்டு. நீ என்னடானா அவனை பத்தி பேசுறது இல்லாம அவன் பொண்ணு ஏன் இனி எனக்கு கேட்கணும்ன்ற. அது ஒரு காலம் நடக்கவே நடக்காது வேதா. உமையாள், உனக்கு என்னதான் பிரச்சனை? அப்படி நம்ம அண்ணன் என்னதான் பண்ணுவான்? என்ன பண்ணான்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. சரி, உன் கோவம் அண்ணன் மேல தானே, அண்ணன் பொண்ணுங்க மேல இல்லல? இங்க பாரு, உனக்கு கேட்க ஒரு மாதிரி இருந்தா சொல்லு, நான் போய் கேட்கறேன். என் பையனுக்காக நான் போய் கேட்கறேன். நீ அமைதியா இருந்தா மட்டும் போதும். ஆமா வேதா, எனக்கு கோவம் எல்லாம் அவன் மேல மட்டும்தான், அவன் குடும்பத்து மேல யார் மேலையும் கிடையாது. ஆனா அதுக்காக அவன் கூட சம்மந்தம் வச்சுக்க நான் தயாரா இல்ல. வேதா, இப்ப நான் உனக்கு கால் பண்ணதே இன்னும் ரெண்டு நாள் அந்த பொண்ணை பார்க்க நம்ம ஊருக்கு வரோன்னு சொல்றதுக்கு தான். நீயும் என் கூட பொண்ணு பார்க்க வர. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசக்கூடாது. பேச மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கும் சரி, இனி எனக்கும் சரி, அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்கோ, அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கோ. நாங்க அங்க வரோம், அவ்வளவுதான். கண்டிப்பா அது நல்ல குடும்பம்னு எனக்கு தெரியும். இது ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக தான் வரும். அதுக்கு என் தங்கச்சியா நீ வரணுங்கிறதுக்காக தான் உனக்கு கால் பண்ண. வர ஒரு வார்த்தை நீ மறுத்து பேசுன. உமையாளை பத்தி உனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். உமையாள் எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையா இருப்பாளோ அவ்வளவுக்கு அவ்வளவு பொறுமையா இருப்பான். ஆனா என் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு உனக்கு நல்லா தெரியும். உமையாள், நீ பேசுறதும் சரியில்லை. அப்படியெல்லாம் என்னால வர முடியாது. கேட்டா பேதா சொல்லிட்டேன்ல, இன்னும் ரெண்டு நாள்ல நாங்க உங்க வீட்டுக்கு வரோம். என் கூட இனி எனக்கு பொண்ணு பார்க்க நீ வர. நீயும் மாமாவும் கண்டிப்பா வரணும். மறு பேச்சு பேசாத. இது உமையாளோட ஆர்டர். ஓகே? உமையாள்.
மம்மி, என்ன மம்மி, என்னாச்சு? அம்மா என்ன சொல்றாங்க?
வேதா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது. நான் சொன்ன சொன்னதுதான். ஓகே, பக்கத்துல வெற்றிக்கண்ணா இருக்கானா, அவன்கிட்ட போன கொடு, நான் பேசணும். உனக்கு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெடியா இரு, நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம். புரியுதா? என்னமோ பண்ணு உமையாள். நீ இனியோட லைஃப ஸ்பாயில் பண்றியோன்னு எனக்கு தோணுது. ச்சே, இனிமே இதுல நான் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. உன் இஷ்டப்படியே பண்ணு.
வேதா டார்லிங், what happen? என்னாச்சு மம்மி?
நத்திங் கண்ணா. இந்தா, அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொல்றான், பேசு. மம்மிக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ பேசு.
டார்லிங், என்ன டார்லிங், உமையாள் அம்மாக்கும் உங்களுக்கும் ஃபைட்டா?
நத்திங் டார்லிங், சிஸ்டர்ஸ்ல அப்படிதான் இருக்கும். சரி, இந்தா அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொல்றான், என்னன்னு பேசு.
ம் கொடுங்க மம்மி. ஹலோ உமையாள் டார்லிங், எப்படி இருக்கீங்க?
கேட்டதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா? நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசையாகுதம்மா, பிள்ளை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சமான.
Hello hello darling, Umaiyal Umaiyal darling. அம்மா அம்மா எப்படி இருக்கீங்க?
ம், அம்மா நல்லா தான் இருக்கேன். ஆனா அம்மா என் வெற்றி கண்ணா மேல ரொம்ப கோவத்துல இருக்கேன்.
அம்மா என்னம்மா, எதுக்கு என் மேல கோவம்?
ஆமா, இந்த அம்மா இருக்கேங்கிற நினைப்பே உனக்கு இல்ல தானே? அம்மா வந்து நேர்ல தான் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் தினமும் ஒரு ஃபோன் கால் அதாவது பண்ணலாம்ல. அதுக்கு கூட சாருக்கு டைம் இல்ல போல இருக்கே. அது சரி, அண்ணனுக்கு பேசுறதுக்கெல்லாம் டைம் இருக்கு, ஆனா அம்மா கிட்ட பேச டைம் இல்ல. அப்படிதானடா கண்ணா?
அச்சோ டார்லிங், அப்படின்னு இல்ல டார்லிங். அம்மா கிட்ட பேசாம இருப்பேனா? இப்ப செமஸ்டர் போயிட்டு இருக்கு, அதனால தான் என்னால கால் பண்ண முடியல டார்லிங். இன்னைக்கு மார்னிங் கூட அண்ணாக்கு கால் பண்ணேன், பட் அண்ணா பிஸியா இருந்தாங்க போல இருக்கு. என்னோட போனை பிக்கப் பண்ண முடியல. இப்ப வரைக்கும் அண்ணா கூப்பிடவும் இல்லை. ஸோ நான் அண்ணா மேலதான் கோவமா இருக்கேன்.
சும்மா சொன்னேன்டா கண்ணா, அம்மா உன் மேல கோவப்படுவேனா? சும்மா, எனக்கு தெரியும் என் வெற்றி கண்ணா பத்தி எனக்கு தெரியாது. என் செல்லம், இந்த அம்மாவை நீ மறக்க மாட்டேன்னு தெரியும். ம், அண்ணாவா? அண்ணன் கொஞ்சம் பிஸியா இருக்கான். அண்ணா இங்க ஒரு பொண்ணுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கான். அதனால கொஞ்சம் நேரம் கழிச்சு உனக்கு கூப்பிடுவான். கண்டிப்பா கூப்பிடுவான், வெயிட் பண்ணு.
கிளாஸா? என்னம்மா அண்ணா புதுசா டியூஷன் ஏதாவது ஓபன் பண்ணிருக்காரா என்ன? கிளாஸ்லாம் எடுக்கிறாரு?
சேச்சே இல்லடா கண்ணா, இது எங்க வீட்டு குட்டிமா. எங்க வீட்டு குட்டிமாக்கு அக்கௌண்ட்ஸ்ல நிறைய டவுட்ஸ் ஆமா. அதான் இனி என்கிட்ட கேட்டுக்கிட்டு பின்னாடியே சுத்திட்டு இருந்தான். அவன் இவ்வளவு நேரம் அவளை வச்சு செஞ்சுட்டான். இப்பதான் சொல்லி கொடுக்குறேன்னு கூட்டிட்டு போயிருக்கான். அவன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான், கொஞ்ச நேரத்துல கூப்பிடுவான், சரியா?
ஓ, அப்போ அந்த பொண்ணு தான் நம்ம போன் அட்டன் பண்ணிருப்பாளோ? யாருன்னு தெரியலையே. சரி, பார்க்கற வாய்ப்பு வராமல போயிடும், பார்த்துருவோம்.
சரிடா கண்ணா, இன்னும் ரெண்டு நாள்ல அம்மா அண்ணா அப்பான்னு எல்லாரும் அங்கதான் வரப்போறோம். உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு தெரியுமா? அதுவும் உங்க ஊர்ல தான் பார்த்திருக்கோம். அதனால பொண்ணு பார்க்க போப் போறோம். மாப்பிள்ளையோட தம்பியா லட்சணமா என் வெற்றி கண்ணா இந்த அம்மா கூட வரணும். வருவலடா கண்ணா?
அதுக்கு என்ன டார்லிங், கண்டிப்பா வந்துட்டா போகுது. நம்ம அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கும்போது நான் இல்லாமலா? அதெல்லாம் கண்டிப்பா வந்துருவேன் டார்லிங்.
அது போதும் லட்சணம், நாங்க ரெண்டு நாள்ல வரோம். கண்ணா உடம்ப நல்லா பாத்துக்க. நான் சொல்ல வேண்டியதில்ல, உன்னை பாத்துக்கிறது வேதம். அவ கண்டிப்பா உன்னை எப்படி பாத்துக்கணுமோ நல்லாவே பாத்துப்பா, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நீ என் கண்ணுக்குள்ளே இருக்கடா கண்ணா. இந்த அம்மாக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. நீதான் அம்மா அப்பாக்கு ஊருக்கே வர மாட்டேங்கிற. என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியலடா கண்ணா. சரி, உன்னை விட்டுட்டு வேதாவாலே இருக்க முடியாது.
சரிடா கண்ணா, அம்மா சீக்கிரம் வந்து என் தங்கத்தை பாக்குறேன்.
அம்மா, அது நீங்க வர போறீங்கல்ல, இங்க வந்துட்டு உடனே எல்லாம் கிளம்பக்கூடாது. இங்க அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்காவது இருக்கணும். இருந்துட்டு தான் போகணும். ஏன்னா எனக்கு செமஸ்டர் லீவ் வருது. நீங்க என் கூட இருக்கணுமா? இருக்கிறீங்களா?
அதுக்கு என்னடா கண்ணா, முதல்ல அண்ணனுக்கு பார்க்க வந்த வேலையை அது கரெக்டா பாத்துருவோம். அப்புறம் என் தங்கத்தோட இருக்கேன், சரியா?
ம் கண்டிப்பாம்மா. சீக்கிரம் வாங்கம்மா. எனக்கும் அம்மாவை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு. சீக்கிரம் வந்துருங்க. அம்மா, அண்ணனை ஃபோன் பண்ண சொல்லுங்க. அண்ணன் கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ம் கண்டிப்பா கண்ணா, கொஞ்ச நேரத்துல பண்ண சொல்றேன். சரிடா கண்ணா, வச்சுட்டுமா?
ம் ஓகேம்மா, பாய்மா.
வெற்றி கண்ணா, லவ் யூடா கண்ணா. அம்மா எப்பவும் கூடவே இருப்பேன்.
ம் லவ் யூமா.
வெற்றி டார்லிங், போதும் போனவை.
ம் வச்சுட்டேன் மம்மி. மம்மி, அண்ணாக்கு பொண்ணு பார்க்க நம்ம ஊருக்கு தான் வராங்களாமா. அண்ணாக்கு பார்த்த பொண்ணு யாருன்னு தெரியல. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. கண்டிப்பா என் அண்ணியை நான் பார்த்தே ஆகணும்.
வெற்றி டார்லிங், அந்த இடத்துக்குலாம் நீ வர வேண்டாம். அங்கெல்லாம் நீ வரணும்னு அவசியம் இல்லை. அங்க நீ வர அளவுக்கு அது தகுதியான இடமும் கிடையாது. நீ வர வேண்டாம். மம்மி மட்டும் போயிட்டு வரேன், சரியா?
மாம், என்ன மாம், அண்ணாக்கு பொண்ணு பார்க்க போறாங்க, நான் இல்லைன்னா எப்படி? எனக்கும் எனக்கு வரப்போற அண்ணி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும்ல. மம்மி ப்ளீஸ் மம்மி, நானும் வரேனே.
வெற்றி டார்லிங், மம்மி சொல்றேன்ல. ஓகே, நீ எங்க வெளியில போகணும்னு சொன்னல, போ, போய் உன் ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வா. இதை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. நீ போ, போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட ரிலாக்ஸ் பண்ணு, கிளம்பு.
ம் ஓகே மம்மி, நான் கிளம்புறேன்.
டார்லிங் பார்த்து வேற எங்கேயும் சுத்தக்கூடாது. டைமுக்கு வீட்டுக்கு வந்துடணும். மம்மி கால் பண்ணுவேன். மம்மி கால் பண்றதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு வந்துடணும், ரைட்?
ம் ஷியோர் மேம், உடனே வந்துடுவேன். ஓகே மேம், கிளம்புறேன்.
நான் வர்றதுக்கு அது தகுதி இல்லாத இடம். இதுல ஏன் வெற்றிக்கு நாங்க வரணுமா? முடியவே முடியாது. வெற்றியெல்லாம் அந்த இடத்துக்கு என்னால கூட்டிட்டு வர முடியாது. இந்த உமையால மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. இனி எனக்கு அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இனி எனக்கு பொண்ணு பார்த்தா அது அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு என் வெற்றி கனவை நான் கூட்டிட்டு வரணுமா? நோ வே, இது ஒரு காலம் நடக்காது. நான் கூட்டிட்டு வர மாட்டேன். நேற்று எல்லாரையும் மேக்ஸ் இம்போசிஷன் எழுதிட்டு வர சொன்னேன், எழுதிட்டு வந்தீங்களா? இல்லக்கா. நான் என்ன சொன்னேன்? எல்லாரையும் டேபிள்ஸ் இம்போசிஷன் எழுதிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல. நேற்று மேக்ஸ் டெஸ்ட் வச்சேன், யாருமே சரியா பண்ணல. அதுக்கு தானே நான் இம்போசிஷன் கொடுத்தேன். இப்போ யாருமே எழுதிட்டு வரலன்னு சொல்றீங்க? அக்கா, அம்மா நேத்து பூவா நிறைய ஊட்டி விட்டாங்களா, தூக்கம் வந்துச்சு, தூங்கிட்டேன். அது சரி, நீ தூங்கிட்டியா? ம், வயிறு மட்டும் சாப்பாடு கொடுத்தா தூக்கம் வரதா செய்யும். சரி கௌஷி, உனக்கு என்ன, நீ எதுக்கு எழுதல? அக்கா, நான் எழுதலான்னு உட்கார்ந்தேனா, அப்ப போல எங்க வீட்டுக்கு எங்க சித்தி சித்தப்பா வந்துட்டாங்க. அதான் அம்மா இதெல்லாம் எடுத்து வை, அப்புறமா எழுதிக்கலாம்னு சொன்னாங்க.
இப்படி ஆளாளுக்கு ஒரு ரீசன் சொன்னா அப்ப நீங்க எப்படிதான் இதை பாஸ் பண்ண போறீங்க? மேக்ஸ் வீக்கா இருக்குன்னு சொல்லி தானே உங்களை இங்க டியூஷனுக்கே அனுப்பியிருக்காங்க. இப்படி நான் கொடுக்கறதும் எழுத மாட்டேங்கிறீங்க, ம் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கறதும் உங்களுக்கு புரியல. அப்ப நம்ம என்னதான் பண்றது? அக்கா நீங்க மறுபடியும் சொல்லி கொடுங்க, நாங்க கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவோம். சரி சரி, நம்ம மறுபடியும் இன்னைக்கும் டேபிள்ஸ் தான் படிக்க போறோம். நீங்க டேபிள்ஸ் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் உங்களால எல்லா சம்ஸும் நல்லா பண்ண முடியும். ஆட் ஆகட்டும், சப்ட்ராக்ஷன் ஆகட்டும், மல்டிப்ளிகேஷன் ஆகட்டும், டிவைடு எல்லாமே உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்க டேபிள்ஸ் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த மாதிரி எல்லா சம்ஸும் நம்ம கம்ப்ளீட் கரெக்டா பண்ண முடியும். சரிக்கா. சரி, நேற்று நம்ம ஃபோர்த் டேபிள் வரைக்கும் படிச்சோம் இல்லையா? இப்போ ஃபிஃப்த் டேபிள் படிக்கலாமா? படிக்கலாம்க்கா. ம், வெரி குட். சரி, இப்போ அக்கா என்ன சொல்லி தரணும் அதை அப்படியே நீங்களும் கூட சேர்ந்து சொல்லணும், சரியா? Very good. Five ones are five. Five ones are five. Five twos are ten. அம்மா காலேஜ் விட்டு வந்ததுல இருந்து டீ காஃபி கூட குடிக்கலையே. பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா போல இருக்கு. சரி, அவளுக்கு காஃபி போட்டு கொடுப்போம். இந்த மனுஷன் என்ன வந்துருவாருன்னு பார்த்தா இவரையும் ஆளை காணுமே. இன்னும் என்னதான் பண்றாருன்னு தெரியல. அப்போ கடைக்கு அனுப்பினேன், இன்னும் வராரு. நான் எப்ப ராத்திரிக்கு சமையலை பண்றதுன்னு தெரியல. சீக்கிரம் வந்தாருன்னா கடை கடன்னு சமையலை முடிச்சிட்டு கொஞ்சம் போய் உட்காரலாம். கை காலெல்லாம் வலிக்குது. இவர் தான் கால் பண்றாரோ? கடைக்கு அனுப்பினேன், ஏதோ மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அட அவர் இல்ல, அக்கா. அக்கா என்ன நேரத்துல கால் பண்றோம்? சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ அக்கா, சொல்லுக்கா. என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்க? நீ இந்த நேரத்துல ரொம்ப பிஸியா இருப்பியே, யார்கிட்டயும் பேச மாட்டியே. பூ கொடுக்க போலக்கா? அம்மாமா போன் பண்ணவள ஒரு வார்த்தை பேச விடுறது இல்ல, இவளே பேசிக்கிட்டு போறா. இருடி, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு. கங்கா, நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட்டாளா? ம் ஆமாக்கா, அம்மா அப்பவே வீட்டுக்கு வந்துட்டாளே. வந்துட்டு பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்காக்கா. ஏன்க்கா அம்மா கிட்ட பேசணுமா? கொடுக்கவா? இல்ல இல்லம்மா, அதெல்லாம் இல்ல. கங்கா, ஒரு சந்தோஷமான விஷயமா? என்னக்கா என்ன சந்தோஷமான விஷயம் சொல்லுக்கா. கங்கா, நம்ம அம்மாக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி சொல்லியிருந்தேன்ல, நானும் இங்க மீனான்னு ஒருத்தவங்க இருக்கான்னு சொன்னேன்ல, அவங்க கிட்ட அம்மாவோட போட்டோவை கொடுத்தேன். அந்த சமயம் வேற ஒருத்தவங்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்க அவங்க பையன் கிட்ட போட்டோவை காமிச்சு பொண்ணு பிடிச்சிருக்கான்னு நான் கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னாங்க. அக்கா என்னக்கா சொல்ற? சரி, போட்டோ வாங்கிட்டு போனாங்களே, ஏதாவது சொன்னாங்களாக்கா? அதை சொல்லதான் கங்கா இப்போ உனக்கு கால் பண்ணேன். போட்டோ வாங்கிட்டு போனாங்கல்ல, அவங்க பையன் கிட்ட நம்ம அம்மா போட்டோவை காமிச்சாங்களாம். பையனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சாமா. இது வரைக்கும் பையன் எத்தனை பொண்ணு தெரியுமா வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்கான். ஆனா இப்போ நம்ம அம்மாவை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டானாமா. அக்கா என்னக்கா சொல்ற? அப்போ நம்ம சஹானாக்கு வரன் அமைஞ்சிருச்சு அதானக்கா? அக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ஆமாக்கா, மாப்பிள்ளை வீடுலாம் எப்படி? அக்கா நம்ம நம்ம கிட்ட ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க மாட்டாங்களே, நீ முன்கூட்டியே சொல்லிட்டேலக்கா. கங்கா, முதல்ல நான் விஷயத்த சொல்றேன், அதை கேட்டுட்டு அப்புறமா நீ சந்தோஷப்படலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்க. அது என்னன்னா, என்னக்கா சந்தோஷமான விஷயத்த சொல்லிட்டு என்னமோ கூட்டி முழுங்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லுக்கா. அது ஒண்ணும் இல்ல மகங்க, நம்ம அம்மாவை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கல்ல அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, வேற யாரும் இல்லம்மா, அது இங்க நம்ம ஊர்ல இருக்காங்கல்ல உமையாள், உமையாளக்கா, உனக்கு கூட தெரியுமே. அக்கா நீ தான் அவங்கள பத்தி நிறைய சொல்லியிருக்கேக்கா. அவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனா நீ சொன்னதை வச்சு அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுக்கா. ரொம்ப தங்கமானவங்கன்னு சொல்லியிருக்கல. என்னக்கா இந்த வரன் அவங்க தான் சொல்லியிருக்காங்களா என்ன? அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராதா? ஐயோ கங்கா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் இல்ல. நம்ம அம்மாவை பிடிச்சிருக்குன்னு சொன்னதே உமையாளக்கா தான். உமையாளக்காவும் அவங்க பையன் இனியனும் தான். அக்கா என்னக்கா நல்ல விஷயத்த சொல்லிட்டு இப்படி கூடவே தலையில இடி இறக்குற? அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்கன்னு சொல்லியிருக்க. அக்கா நம்ம வசதிக்கெல்லாம் ஆஹாக்கா, அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நம்மளால கண்டிப்பா போட முடியாதுக்கா. நான் தான் முன்கூட்டியே சொன்னேன்ல, என்னால இருபது சவரன் நகையும் கொஞ்சம் சீர் செட்டும் தான் தர முடியும். நீ என்னக்கா இப்படி பார்த்து வச்சிருக்க? இதெல்லாம் சரியா வராது. நீ நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி ஆளை பாருக்கா. ஐயோ கங்கா, முதல்ல நான் சொல்றதை கேளு. நீ சொன்னதுதான் நானும் உமையாளக்கா கிட்ட சொன்னேன். ஆனா அவங்கள பத்தி தான் உனக்கு சொல்லியிருக்கல. அவங்க இந்த பணம் காசு ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வந்து பாக்குறவங்க கிடையாது. அவங்களுக்கு நம்ம அம்மாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் பையன்கிட்ட காமிச்சு கேட்கறேன்னு தான் சொன்னாங்க. நம்ம அம்மாவோட நல்ல நேரம் இனி எனக்கும் நம்ம அம்மாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அவங்க நம்ம அம்மாவை தான் வேணும், இனியன் கட்டினா நம்ம அம்மாவை தான் கட்டுவேன்னு பிடிவாதமா இருக்காராமா. அக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான்க்கா, ஆனா நம்மளால அவங்களுக்கு ஈட எதுவும் செய்ய முடியாதேக்கா. ஐயோ கங்கா, நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்க மாட்டேனா? எல்லாமே நான் பேசிட்டேம்மா. ஆனா உமையாலக்கா எனக்கு எதுவுமே வேணாம், கட்டின புடவையோட பொண்ணை அனுப்பிச்சாலே போதும், நான் என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு அந்த அக்கா அவ்வளோ தூரம் சொல்றாங்க. எனக்கு உமையாலக்கா பத்தி நல்லாவே தெரியும். அதை விட இனியன் தம்பி ரொம்ப நல்ல தம்பி. தனக்கு வரப்போற பொண்டாட்டிய கையில வச்சு தாங்குவாரு. அந்த தம்பிக்கு எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்தாங்க. எல்லா பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா தம்பிக்கு என்னவோ தெரியல, எந்த பொண்ணு வேணாம் வேணான்னு தட்டி கழிச்சிட்டாரு. என்ன நினைச்சாருன்னு தெரியல. நம்ம அம்முவை அந்த அளவுக்கு பிடிச்சிருச்சு போல இருக்கு. அவர் கட்டினா நம்ம அம்முவை தான் கட்டுவேன்னு தெளிவா சொல்லிட்டாராமா. அக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதுக்கு அவரு சம்மதிப்பாரான்னு தெரியலையே. தம்பி கிட்ட நான் முன்னாடியே பேசிட்டேன். அவர்கிட்ட பேசிட்டு தான் உனக்கு போன் பண்றேனே. அவரும் உன்ன மாதிரிதான் பேந்த பேந்தா முடிச்சாரு. நான் அதை இதுன்னு சொல்லி அவரையும் சரி கட்டிட்டேன். இப்ப நீ தான் சொல்லணும். நீயும் சரின்னு சொன்னா இன்னும் ரெண்டு நாள்ல பொண்ணு பார்க்க எல்லாரும் வராங்களாம். நான் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறேன். அக்கா இதெல்லாம் சரியா வருமா? நம்ம எங்க இருக்கோம், அவங்க எங்க இருக்காங்க? இதனால அம்மாக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதே. இன்னைக்கு எதுவும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு நாளைக்கு இது கொடுக்கலாம் அது கொடுக்கலன்னு அப்படி இப்படின்னு கொடுமை கொடுமை.
சிச்சி, என்ன கங்கா, உமையாலக்கா ரொம்ப தங்கமானவங்க. அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. இது நம்மளா வாண்டடா போய் மாப்பிள்ளை கேட்கலையே, அவங்கள தானே நம்மளை தேடி வந்து பொண்ணு கேட்கறாங்க. இங்க பாரு கங்கா, எனக்கு முதல்ல கொஞ்சம் பயமா தான் இருந்தது. நான் தான் பக்கத்துல இருக்கேன்ல. அது மட்டும் இல்ல, உமையாலக்கா பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க ரொம்ப தங்கமானவங்க. நம்ம அபியே யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் தான் பெத்தேன்னு பேரு, ஆனா அவங்க பொண்ணு மாதிரி பாத்துப்பாங்க. உனக்கே சொல்லியிருக்கேன்ல நானு. எல்லாம் சரிதான்க்கா. அவங்க சொந்தக்காரங்களாம். ஐயோ கங்கா, நீ சொந்தக்காரங்கன்னு சொன்னதும் இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உமையாலக்காவோட தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க உங்க ஊர்ல தான் இருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? யாருக்கா? அது வந்து உங்க ஊர்ல வேதவல்லி அக்கா. வேதவல்லியா? வேதவல்லி மேடம்க்கும் இவங்களுக்கும் என்னக்கா சம்பந்தம்? உமையாலக்காவோட தங்கச்சி தான் வேதவல்லி அம்மா. ஐயோ அக்கா, இந்த வாரம் நமக்கு வேண்டவே வேண்டாக்கா, நமக்கு செட்டே ஆகாது. இங்க பாருக்கா, அவங்க கிட்ட நீ சொல்லிடு பொண்ணு வீட்டுல வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு. இதெல்லாம் சரியா வராதுக்கா. நீ ஏதோ உமையாலக்கா பத்தி சொல்லியிருக்க, நான் அவங்கள பார்க்கலனாலும் நீ சொன்னதை வச்சு அவங்க குணம் என்ன ஏதுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா வேதவல்லி, ஐயோ அவங்க அப்படி கிடையவே கிடையாது. அவங்க நான் எதுவும் சொல்ல விருப்பப்படல. இல்லக்கா, இந்த வாரம் நமக்கு செட் ஆகாதுக்கா, வேணாக்கா. ஏய் நில்லடி, எதுக்கு இப்ப வேணான்னு சொல்ற? இங்க பாரு, நம்ம அம்மா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வேதவல்லி அவங்க வீட்டுல போய் வாழ போறா? உமையாலக்கா வீட்டுல தானே வாழ போறா. நான் தான் கூட இருக்கேன்னு சொல்றேன்ல, உனக்கு எதுக்கு இந்த பயம்? அக்கா நீ என்னக்கா பேசிட்டு இருக்க? அவங்க ரொம்ப ஸ்டேட்டஸ் அது இதெல்லாம் பாக்குறவங்கக்கா. ஆஹா, அதுலயும் நம்ம எங்க இருக்கோம்? ஐயே, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுக்கா. நான் ஏற்கனவே கொஞ்சம் பயத்துல இருக்கேன். நீ வேதவல்லின்னு பேர் சொன்னதும் எனக்கு அடி வயிறால கலங்குது. இந்த வாரம் வேணாக்கா, சொன்ன கேளுக்கா. இங்க பாரு கங்கா, நீ சொல்றதுக்கு முன்னாடி நானும் பல தடவை சொல்லிட்டேன். ஆனா உமையாலக்கா நான் இருக்கேன், என்னை நம்பி பொண்ணை கொடுங்க. என் பையன் ரொம்ப ஆசைப்படுறான். என் பையன் அம்மாவை பார்த்ததும் பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டான். அவன் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் பார்த்து பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனா இன்னைக்கு நம்ம சகானாவை பார்த்து விரும்பவே ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. இங்க பாரு, வேதவல்லி அவங்கள மட்டும் பார்க்காத, உமையாலக்காவை பாரு. அதை விட கட்டிக்கிட்டு வாழ போறவன் அந்த இனியன் பையன், அவனை பாரு. அவன் ரொம்ப நல்லவன் தெரியுமா? பொண்டாட்டிய கையில வச்சு தாங்குவான்னு சொல்றேன்ல. சொன்ன கேளு கங்கா, நம்ம வீட்டு பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அதை நம்மளே தட்டி கழிச்சா எப்படி? அக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான்க்கா, ஆனா எனக்கு ஏதோ பயமா இருக்கேக்கா. அந்த வேதவல்லி என்னென்ன பேசுவாங்கன்னு தெரியாதுக்கா. அவங்கள பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்க்கா. கங்கா, உமையாலக்கா எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்க ஒரு நாளும் பொய்யாக்க மாட்டாங்க. நான் இருக்கேன்ல, அதை விட உமையாலக்கா இருக்காங்க. நீ தைரியமா இரு. இன்னும் ரெண்டு நாள்ல உமையாலக்கா.
அக்காவும் இனி என் தம்பி அவங்க அப்பா எல்லாரும் நம்ம சஹானாவை பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வராங்க. நான் ஒரு நாளுக்கு முன்னாடியே வரேன். அபிக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அபியை கூட்டிட்டு வரேன், சரியா? அக்கா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலக்கா. நம்ம வீட்டுல எந்த முடிவு வந்தாலும் நீ தான் எடுப்ப. ஆமா, வேதவழி பத்தி அவர்கிட்ட சொல்லிட்டியாக்கா? அதெல்லாம் தம்பிக்கிட்ட பேசிட்டேன். தம்பி எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிட்டாப்ல. இங்க பாரு, சும்மா சும்மா எல்லாத்துக்கும் பயந்து நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்துடக்கூடாது. அவளை தேடி ஒரு நல்ல வாழ்க்கை வருது, அதை நம்மளே தட்டி கழிச்சிட வேண்டாம், புரியுதா? தைரியமா இரு. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு முருகான்னு எல்லாத்தையும் நகர்ந்துட்டு போவோம். அந்த முருகர் இருக்காரு, அதை விட நம்ம குலதெய்வம் இருக்காங்க. எல்லாரும் நல்லபடியா அவங்க வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாங்க. தைரியமா இரு. நீ சொல்றது உண்மைதான்க்கா. முருகான்னு அவர் மேல பாரத்தை போட்டு நானும் இதுக்கு சம்மதிக்கிறேன்க்கா. சரி, சந்தோஷமா இரு. நீ போய் முதல்ல அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லு. அம்மா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டது சந்தோஷப்படுவா. நீ போய் முதல்ல அம்மா கிட்ட சொல்லு. ஆ, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நானும் அபியும் கிளம்பி வருவோம். உங்க மாமாவால இப்போதைக்கு வர முடியாது. உங்க மாமா ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் வருவாரு. நானும் அபியை மட்டும் தான் இப்போதைக்கு வரோம், சரியா? அக்கா, அதான் அபிக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சுல, இன்னைக்கே கிளம்பி வரலாம்ல? இன்னைக்கா அபி உமையால கவிக்கா தான் இருக்கா, ராத்திரி தான் வருவாளே அவ. ராத்திரி வந்து நான் எந்த நேரத்துக்கு கிளம்பி வர்றது? அதெல்லாம் வேண்டாம், நான் நாளைக்கு காலையில கிளம்பி வரேன், சரியா? சரிக்கா, நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு. நீ சொன்னதுல இருந்து எனக்கு கொஞ்சம் படபடன்னு இருக்கு. ஆ, அப்புறம் அபி உன் நம்பருக்கு இனியன் தம்பி போட்டோ அனுப்பியிருக்கான். நீ நம்ம அம்மா கிட்ட போட்டோவை காட்டு. அம்மா முதல்ல வேணான்னு சொன்னாலும் போட்டோ பார்த்ததுக்கு அப்புறம் அவளுக்கும் பிடிக்கும். போட்டோவை காட்டு, சரியா? ஆ சரிக்கா, அதெல்லாம் காமிச்சிடுறேன். அக்கா சீக்கிரம் வந்துரு. வரேங்க, தைரியமா இரு, எல்லாம் நல்லதாவே நடக்கும், தைரியமா இரு. சரிக்கா. சரி, இன்னைக்கு நாம ஃபைவ் டேபிளும் சிக்ஸ் டேபிளும் படிச்சிருக்கோம். இதையாவது நாளைக்கு கண்டிப்பா நீங்க எழுதிட்டு வரணும், சரியா? நாளைக்கு வந்து எந்த ரீசனும் சொல்லக்கூடாது. அக்கா நான் தூங்கிட்டேன், அக்கா வீட்டுக்கு ரிலேஷன் வந்துட்டாங்க அதனால எழுத முடியலன்னு யாரும் எந்த ரீசனும் சொல்லக்கூடாது. நீங்க கரெக்டா படிச்சா மட்டும்தான் அடுத்து வர எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ண முடியும், சரியா? ஆ, அப்புறம் இந்த லீவ் நாளே டியூஷனுக்கு வரணும். லீவ் விட்டுட்டாங்க அதனால நம்ம வீட்ல இருந்து விளையாடலாம் நினைக்க கூடாது. டே டைம் ஃபுல்லா விளையாடுங்க, ஈவினிங் கண்டிப்பா டியூஷனுக்கு வந்துடணும், சரியா? சரிக்கா. அது சரி, டியூஷன் முடிஞ்சிருச்சோ? அம்மு அப்படியே ஃபீஸ் எடுத்துட்டு வர சொல்லு. இந்த மந்த் ஸ்டார்ட் ஆகி மாசமே முடிய போகுது, இன்னும் யாருமே ஃபீஸ் தரல. ஃபீஸ் எடுத்துட்டு வர சொல்லுமா. அம்மா அதை நீயே சொல்லுமா. அம்மு இப்படி இருந்தா எப்படிம்மா? எந்த அளவுக்கு நீ உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்குற, அதே மாதிரி அவங்க கிட்ட ஃபீஸும் கேட்கணும்ல. இப்படி அதை கேட்க தயங்குனா எப்படி? எல்லா விஷயத்துல தயங்குறதும் பயப்படுறதுமா இருந்தா எப்படிமா? சரி இங்க பாரு பிள்ளைங்களா, வீட்டுல போய் அம்மா அப்பா கிட்ட சொல்லி நாளைக்கு வரும்போது ஃபீஸோட வரணும், சரியா? இந்த மாசமே முடிய போகுது, ஃபீஸ் கொண்டு வந்துருங்க. சரிங்க ஆண்டி. சரி சரி, இங்க சரி சரின்னு தலையாட்டிட்டு கொண்டு வராம இருக்க கூடாது. சரி எல்லாரும் கிளம்புங்க, நாளைக்கு நேரத்தோட வந்துருங்க, சரியா? கிளம்புங்க. ம் கிளம்புறோம் ஆண்டி. சரி சரி, பார்த்து அடிச்சுக்காம கிளம்புங்க. அக்கா பாய். அம்மு நீயும் போய் கை கால் முகம் கழுவிட்டு வாமா. அம்மா உனக்கு காஃபி போட்டு தரேன். சரிம்மா. அம்மு ஒரு நிமிஷம் இருமா.
ம் சொல்லுங்கம்மா. அம்மு, உனக்கு நாளையோட தானே எக்ஸாம் முடியுது? பெரியம்மா பார்த்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான். மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சாமா. இது ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக தான் வந்திருக்காங்க, வராங்களாமா.
நாளைக்கு வராங்க. உனக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் இல்ல?
ஆ ஆ ஆ ஆமாப்பா, சம்மதம்ப்பா.
ம், அதானே பார்த்தேன். இல்ல இல்ல எனக்கு சம்மதம்லாம் இல்ல, நான் மேற்கொண்டு படிக்கணும்ப்பான்னு கேட்டு கிட்ட போறியோன்னு.
இருக்கேன்ப்பா. ஏங்க அவ சும்மாவே பயப்படுவான், நீங்க வேற மிரட்டுற மாதிரி கேக்குறீங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. அம்மு நீ உள்ள போமா, நீ உள்ள போய் முகம் கை காலெல்லாம் கழுவிட்டுரு போ. அம்மா உனக்கு காஃபி போட்டு கொண்டு வர. இங்க போய் பாரு, உனக்கு பிடிக்கும். எனக்கு அப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, நீயும் பாத்துரு. சொன்ன அந்த கனவெல்லாம் நிறைவேறவே ஏறாதா? அப்பவே வெற்றி சொன்னான், நீ கொஞ்சம் தைரியமா இரு, போல்டா பேசு பேசுன்னு. நான் தான் மரமண்ட கணக்கா இருந்துட்டேன். அப்பவே அம்மா கிட்ட பேசிருக்கலாமோ, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவோம். சரி, நம்ம வெற்றி கிட்ட நாளைக்கு காலேஜில் பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். அப்படி யாரு அவரு? அவர் முகத்தை நம்மளும் பார்க்கலாமா? அதான் அம்மா போட்டோ இங்க இருக்குன்னு சொன்னாங்களா, பாப்போம். என்ன போய் பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு, அவருக்கு கண்ணு தெரியலையா?
அழகா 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 ஆனதே.
இவரு நல்லதான் இருக்காரு, ஆனா எனக்கு வேணாம், எனக்கு கல்யாணம் பிடிக்கல.
உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்கேன் போல இருக்கு. அதனால தான் பார்க்குற பொண்ணெல்லாம் வேணாம் வேணாம் தட்டி கழிச்சிருக்கேன். என்னமோ தெரியல, அது போல உங்களுக்கும் என்ன பிடிக்கும்ல? பிடிக்கலாம்னா சொல்லிடாதீங்க ப்ளீஸ்ங்க. இவ்வளோ நாள் கல்யாணமே வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னன்னு சொல்லிடாதீங்க.
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது, எங்கேயோ பிறந்தாயடி எங்கேயோ.
ஆயிரத்தில் அவளொருத்தி பொன் வைரம் கொடுத்தாலும் போதாது சீர்.